ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம், ஒரு வீட்டுக்கு கன்சீல்டு பைப் எப்படி போட போறதா பார்க்க போறோம். இந்த பாருங்க, இப்போ நான் இங்க டிபி பாக்ஸ் பக்கத்துல தான் நிக்கிறேன். 3 phase 4 way DB box Legrand. அழகா எந்த அளவுக்கு நீட்டா நம்ம பண்ணிடுறோம் பாருங்க. பைப் போட்டுக்கிறதுல மேல வந்து அழகா சாப்பீஸ்ல கோடு போட்டு அழகா பர்ஃபெக்டா கட் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. நம்ம சாப்பீஸ்ல கோட்டு போட்டு பண்ணா கொஞ்சம் நீட்டா கிடைக்கும். நம்ம கண்ணாம கட்டிங் மிஷின்ல போட்டு கட் பண்ணீங்கன்னா கோணவனையா வந்துடும். அழகா நம்ம ஸ்ட்ரைட்டா இப்போ சாப்பீஸ்ல கோடு போட்டு பண்ணீங்கன்னா நீட்டா இருக்கும். ஒரு ஹாலுக்கு நான் டிபி பாக்ஸ் நீட்டா வச்சுட்டு ப்ளஸ் சுவிட்ச் பாக்ஸ், ஹாலோட சுவிட்ச் பாக்ஸ் இங்க வச்சுக்கிறேன். இப்போ இந்த வீடு ஃபுல்லா சுத்தி காமிக்கிறேன், எப்படி பைப் போட்டுறேன்னு பாருங்க. ஒரு பைப் போட்டுக்கிறேன். இது ஹாலோட சுவிட்ச் பாக்ஸ். ஹாலோட சுவிட்ச் பாக்ஸ் வந்து இங்க தரையில இருந்து 3 அடி ஹைட்ல இருக்கணும். இதை பாருங்க, தரையில இருந்து 3 அடி ஹைட்ல இருக்கும். 8 model box, சுவிட்ச் பாக்ஸ் 8 மாடல் வச்சுட்டு பக்கத்துல வந்து ஒரு 4 மாடல் வச்சுக்கிறேன். இது வந்து பாருங்க, ஒரு இன்கமிங் வந்து இது மேல 3 பைப் போட்டு பாருங்க. ஒரு கேபிள் ஒயர் ஒன்று, இன்னும் ரெண்டு வந்து கேமரா லைன், கேமரா பைப்பு வந்து இந்த இடத்துல வந்துடும். 2 கேமரா பிளஸ் ஒரு கேபிள் லைன், 3 பைப்பு. ஓகே, ஹால் முடிஞ்சிச்சு. இந்த இடத்துல ஒரு பூஜை ரூம் வருது சொன்னாங்க. ஸோ இந்த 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 பார்ட்ல செவுத்து எடுத்துருவாங்களா? ஸோ அதனால அதோட சுவிட்ச் பாக்ஸ் கண்ட்ரோலும் ப்ளஸ் அங்கேருந்து ஒயர் வந்து இந்த இடத்துல ஒரு சென்டர்ல ஒரு லைட் பாயிண்ட் வைக்கிறதுக்காக இங்க ஒரு ஜேபி வச்சுக்கிறேன். ப்ளஸ் ஹாலை சுத்தி பாருங்க, ஹாலை சுத்தி லைட் பாயிண்ட் வருது பாருங்க. காரணம் வந்து ஃபேன் பாக்ஸ் கிராஸ் இருக்குல்ல, இந்த ஃபேன் வந்து கிராஸ், இந்த கிராஸ், இந்த கிராஸ் ப்ளஸ் இந்த கிராஸ், அப்புறம் இந்த கிராஸ், அப்படி அதே மாதிரி அந்த ஆப்போசிட்ல லைட் பாயிண்ட் வச்சிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் லைட் பாயிண்ட்.
ஓகே, இப்போ ரூமுக்கு போகிறோம். இது வந்து கிச்சன். கிச்சன்ல வந்து வாட்டர் பியூரிஃபை. இந்த இடத்துல சிங்க் வரதால வாட்டர் பியூரிஃபையருக்கு ஒரு லைனிங் அடிச்சிட்டோம். ப்ளஸ் மேலே லைட் பாயிண்ட்டு, அது வந்து ஸ்விம்மிங் எதாவது போட்டாங்கன்னா அது பவர் பாயிண்ட்டுக்கு. ப்ளஸ் இங்கே பாருங்க, இதை வந்து இண்டக்ஷன் அடுப்பு மிக்சியில் போட்டுக்கலாம். ப்ளஸ் இந்த கிச்சனோட சுவிட்ச் பாக்ஸ், மெயின் சுவிட்ச் பாக்ஸ் தான். இப்போ இந்த பெட்ரூம் போகிறோம். இந்த பெட்ரூம்ல இந்த சுவிட்ச் பாக்ஸ், இந்த இடத்துல இருந்து வழி இதுதான் வழி. ப்ளஸ் சுவிட்ச் பாக்ஸ் வச்சுக்கிறோம் பாருங்க, 12 மாடல் சுவிட்ச் பாக்ஸ். ஏன் ஒரு மெட்டல் பாக்ஸ் போடுறோம்னா இந்த ஏரியால செம்மண் ஏரியா, அப்படியே மரத்துல வாங்கி போட்டோம்னா அது வந்து என்ன ஆகும்னா ஒரு செல் அரிசி வீணாயிடும் சீக்கிரமா ஒரு 2-3 வருஷத்துல. ஸோ அதனால நான் வந்து மெட்டல் பாக்ஸ் தான் எப்பயுமே நான் சூஸ் பண்றேன். அது லெக்ராண்ட் மெட்டல் பாக்ஸ் தான். அது ஏசி பாயிண்ட்டு அங்கே கட் பண்ணிடுற டம்மி. அது இந்த இடத்துல பாத்ரூமோட சுவிட்ச் பாக்ஸ். பாத்ரூம் பாருங்க, பாத்ரூம் சென்டர்ல ஒரு லைட் ரூஃப்லேயே போட்டோம். ப்ளஸ் இந்த இடத்துல ஒரு ஹீட்டரோட பாயிண்ட்டு, ப்ளஸ் இங்கே ஒரு லைட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஓடிஎஸ். இது வந்து டைனிங் ஹாலு. இந்த இடத்துல சும்மா அந்த ஒரு பாக்ஸ் ஒன்று வச்சுக்கிறோம் பவருக்கு. இது கம்ப்யூட்டர் பாக்ஸ். அதே 3 அடி தரையில இருந்து 3 அடி ஹைட்ல வச்சுக்கிறோம், 6 மாடலு. இது பாருங்க, இந்த டைனிங் ஹாலோட மெயின் சுவிட்ச் பாக்ஸ், லைட்டிங் சுவிட்ச் பாக்ஸ். இது லைட் பாயிண்ட். இந்த ஓடிஎஸ்ல என்ன பண்ணிடுறேன் பாருங்க, ஒரு லைட் பாயிண்ட் வச்சுட்டு ஒரு வாஷிங் மிஷின் வைக்க போறாங்களா, ஸோ அதனால ஒரு 4 மாடல் வச்சுக்கிறேன். லைட்டோட சுவிட்ச் ஒன்று, 4 மாடல் சாக்கிட்டு ஒரு சுவிட்சுக்கு ஒரு 4 மாடல் வச்சுக்கிறேன். இந்த இடத்துல ஒரு வாஷிங் மிஷின் வைக்க போறாங்களாம். ஓகே, இது பாத்ரூமோட சுவிட்ச் பாக்ஸ். இங்க ஒரு லைட் பாயிண்ட். அப்படியே வந்தீங்கன்னா இந்த இதோட வீடு க்ளோஸ் ஆகுது. பாத்ரூமோட லைட் பாயிண்ட் சென்டர்ல வச்சுட்டு இங்க ஒரு ஹீட்டரோட பாயிண்ட், இங்க ஒரு லைட் பாயிண்ட் எடுத்துருவோம் இந்த இடத்துல. பிளஸ் இந்த இடத்துல ஒரு பல்பு அடிக்கிறதுக்கு ஒரு லைட் வெளிச்சத்துக்கு ஒரு பைப்பை வந்து அடிச்சு வச்சுக்கிறேன் பாருங்க. இங்க ஒரு கேமரா லைன் பெண்ட் வச்சுக்கிறேன் பாருங்க. இது ஒரு கேமரா லைன் பேக் சைடுல இந்த இடத்துல ஓடிஎஸ் ஓப்பன் இருக்கிறதால இந்த ஒரு கேமரா லைன் கேட்டாங்க. அந்த டிவி அந்த காமிச்சேன் பாருங்க, ஒரு 3 பைப்பு, அதுல வந்து ஒரு பைப்பு இங்கதான் வருது. இது ஒரு பெட்ரூம். ஏசி பாயிண்ட் இந்த இடத்துல வச்சுக்கிறேன் பாருங்க, ஏசி பாயிண்ட். இந்த பெட்ரூம் ஒரு சுவிட்ச் பாக்ஸ்.
இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஈஸியாக உங்களுக்கு இப்போ எதுக்காக இந்த வீடியோல பாருங்க. எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு அப்படியே கமெண்ட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா நம்ம ஒர்க் எப்படி இருக்குன்னு. நம்ம பாண்டிச்சேரி இருக்கிற ஏரியா. உங்க வீட்டுக்கு இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணணும்னா நான் லாஸ்ட்டாக என்னோட ஃபோன் நம்பர் வீடியோல காமிக்கிறேன். அதை பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ல உங்களுக்கு பண்ணி தரேன். ஓகே, இப்போ நம்ம மேலே மாடிக்கு போகலாம். மாடிக்கு போவோம். இந்த இடத்துல ஒரு லைட் பாயிண்ட் வச்சுக்கிற பாருங்க. இந்த ஸ்டெப்ஸ்ல இப்படி ஏறுறோம். இங்க ஒரு சுவிட்ச் பாக்ஸ், 6 மாடல் சுவிட்ச் பாக்ஸ் வச்சுக்கிறேன். அப்படியே பேக் என்ட்ரி போட்டு ஒரு லைட் அந்த சைடில் இந்த வரும். இங்கே ஒரு பல்கட் அடிச்சுக்கலாம். ஸோ அதனால அந்த பைப்பு மெயின் சர்வீஸ் பைப் இங்கே வந்து பாருங்க. மெயின் சர்வீஸ் பைப் ரூஃப்லயே போட்டோம். இந்த பைப் இருக்குல்ல, முக்கா பைப்பு, இது வந்து இங்கே ஸ்ட்ரீட் லைட் மாதிரி வைக்கிறதுக்காக முக்கா பைப் ஒன்று வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம படிக்கட்டு பார்ப்போம். படிக்கட்டில் வந்துட்டு பெல்லுக்கு வச்சுக்கிறேன் பாருங்க. பெல்லுக்கு வெளி சைடில் இந்த சுவிட்ச் பாக்ஸ் வெளி சைடில் வச்சேன்னா மழையில நனைஞ்சி சீக்கிரமா வீணாயிடும். ஸோ அதனால உள் சைட்லேயே வச்சுக்கிறேன் பெல்லுக்கு. படிக்கட்டுலேருந்து இந்த இதுல இருந்து எடுத்துக்கிறேன் லைன். ப்ளஸ் இந்த இடம் பாருங்க, படிக்கட்டு சந்தில் இந்த இடத்துல வந்து இந்த ஏரியாவில் பாத்ரூம் யூஸ் பண்ண போறாங்களாம். ஸோ பாத்ரூம் யூபிஎஸ் ஒரு லைன் காமிக்கிற பாருங்க. இது ஒரு லைட் பாயிண்ட்டு, ப்ளஸ் இங்கே ஒரு லைட் பாயிண்ட் வச்சிருப்பேன். அப்படியே கீழே பாருங்க, யூபிஎஸ் லைனு, யூபிஎஸ் இந்த இடத்துல வச்சுக்கலாம். பாத்ரூம்ல வந்து இதோட பாதியோட தத்துருவாங்க. படிக்கட்டு இருக்குல்ல, இந்த மூடிடுவாங்க. ஸோ அந்த சைடு அந்த உள்ள ஒரு கேப்ல நம்ம யூபிஎஸ்ல வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பக்காவாக இருக்கும். பேட்டரி வச்சுக்கலாம். நம்ம சர்வீஸ் பண்ணாலும் கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். வேற எங்கேயும் உள்ள இருந்தால் நல்லா இருக்குது. ஸோ இந்த இடத்துல பாத்ரூம் பாதி தடுத்துருவாங்க. யூபிஎஸ் லைனிங் வச்சுட்டு பாருங்க. அப்படியே மேலே போய் இப்படி வருது பாருங்க. இது வந்து இந்த பாத்ரூம் சுவிட்ச் பாக்ஸ், ஒரு சாக்கெட்டு, ப்ளஸ் இங்கே மோட்டர் ஸ்டார்டர் பாக்ஸ் இங்கே வருது. இது அதாவது பூசிடாத நம்ம ஸ்டார்டர் பாக்ஸை உள்ள வச்சுக்கலாம். அப்படியே போய் இந்த மோட்டருக்கு வந்து லைன் வர்றது எடுத்துட்டு வரணும்னா தர போடும் போது என்ன பண்ணுவோம்னா, இந்த வருது பாருங்க பைப், 1 இன்ச் பைப் மோட்டர்ல இருந்து அதை எடுத்துட்டு வந்து அந்த பைப் தர போடும்போது எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல ஒரு தொட்டி மாதிரி கட்டுவாங்க. அந்த தொட்டிக்குள்ள பைப் விட்டுனா ஒயர் எடுத்துன்னு போயிட்டு நம்ம மோட்டர் ஸ்டார்டர் பாக்ஸ்ல வச்சுக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். ஒயரிங் பண்ணும்போது கண்டிப்பா வரேன். பாய்.